ஹலோ மக்களே, வணக்கம். Welcome to Manninsuvai YouTube channel. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும். இன்றைக்கி எல்லாருக்கும் ஃபேவரட்டான சிக்கன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருவோமா? அடுப்பில் ஒரு பிரியாணி சட்டி வச்சு 50 ml oil ஊற்றிக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு பட்டை, 4 கிராம்பு, 2 ஏலக்காய், கொஞ்சம் கல்பாசி, ஒரு இலை, கொஞ்சமாக ஜாதிபத்திரி, இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுட்டு பெரிய வெங்காயம் 2 நீட்டை வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா ப்ரௌன் கலர் வர வரையும் வெங்காயத்தை வதக்கணும். வெங்காயம் இந்த பதம் வர வரையும் வதக்கிட்டு ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி புதினா சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, தக்காளி, 2 பச்சை மிளகாய் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா வதக்கிக்கோங்க, பச்சை ஸ்மெல் போகிற வரையும். இது வதங்கின பிறகு 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூளும் அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலாவும் சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. மசாலா சேர்த்து 5 நிமிஷம் கழித்து சிக்கனையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. சிக்கன் மசாலாவோட நல்லா சேர்த்து வதங்கின பிறகு 2 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்து நல்லா இதையும் வதக்கி விட்டுக்கோங்க.
மசாலா, சிக்கன், தயிர் எல்லாம் நல்லா சேர்ந்த பிறகு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு நல்லா சிக்கனை வேக விடுங்க. 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி நல்லா ஒரு தடவை கிளறி விடுங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. வாஷ் பண்ணி 1/2 அன் ஹவர் ஊற வச்ச அரிசியை இப்போ இது கூட சேர்த்துக்கங்க. நான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்க அரிசி 24 கேரட். நான் 1/2 கேஜி சிக்கனுக்கு 1/2 கேஜி அரிசி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. அரிசியை சேர்த்து மசாலாவோட நல்லா கலந்து விடுங்க. அரிசியோட மசாலா நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. அப்போ தான் எல்லா இடத்துலையும் டேஸ்ட் ஒரே மாதிரி வரும். நான் சுடு தண்ணி போட்டு வச்சுருக்கேன். ஒரு டம்ளருக்கு 1.5 டம்ளர் கணக்குக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இன்றைக்கி நான் 2 டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லியும் புதினாவும் சேர்த்து மூடி போட்டு நல்லா 10 நிமிஷம் வேக விட்டுருங்க. 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து லைட்டாக கலந்து விடுங்க. நெய் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு தோசைக்கல்லில் வச்சு தம் போட்டுருங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா தம்லேயே வேகட்டும். 10 நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தா சுட சுட செம்மையான பிரியாணி ரெடி.
இதை மாதிரி ஒரு தடவை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோஸை லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி என் வீடியோஸை பார்க்க சொல்லுங்கள். அவங்களே எனக்கு சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். என்னை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். சாச்சா.